அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பார்த்தீங்கன்னா ஜெயராஜ். இது ஜெய் தமிழா பென்சிங். இது எங்க இருக்குன்னா Salem மாவட்டம் மேட்டூர் வட்டம் மேச்சேரிங்கிற இடத்துல, மேச்சேரிலேருந்து ஒகேனக்கல் ரோட்ல ரெண்டு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா ஜெய் தமிழா கம்பி வேலின்னு சொல்லி போர்டு இருக்கும். இங்கே தான் நாங்கள் இங்கிருந்து தான் வந்து பென்சிங் தயாரிப்பு சொந்த தயாரிப்பாக தயாரித்து தமிழ்நாடு ஃபுல்லாக கொரியர் பண்ணுறோம். இந்த பென்சிங்கில் அந்தந்த ஊர்ல எல்லா மாவட்டத்துலையுமே பென்சிங் தயாரித்து விற்கிறாங்க. எங்ககிட்ட என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இந்த கம்பி வேலியில டைமண்ட் கம்பி வேலியில ஒரு இன்ச்சுல இருந்து நாலு இன்ச்சு வரலும் நாங்கள் தயார் பண்ணி கொடுக்குறோம். இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா மேலேயும் சரி கீழேயும் சரி உங்களுக்கு முறுக்கி கொடுப்போம். அதாவது இந்த முறுக்கி கொடுக்கறது எதுக்குன்னா, ஒரு கம்பி வேலி போட்டீங்கன்னா இந்த முறுக்கி கொடுத்துட்டோம் அப்படின்னா தனித்தனியாக எடுக்க முடியாது. அதாவது ரெண்டு முறுக்கிருச்சுன்னா அவ்வளவுதான், ஃபிட்டிங் ஆன மாதிரி இருக்கும். இதே மடக்கி இருந்துச்சுன்னா நிமித்து விட்டு அதை ரெண்டா பிரிச்சுக்க முடியும், கம்பி வேலியை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா முறுக்கி இருக்கும் போது உங்களுக்கு ஆடு மாடுக்கு பாதுகாப்பா இருக்கும். அதே மாதிரி பெரிய பெரிய பண்ணைக்குள்ள ஃபென்சிங் போட்டீங்கன்னா உங்களுக்கு நாயோ இல்லை காற்று பனியோ உள்ள வந்து வராது. ஏன் வராதுன்னா இது முறுக்கி இருக்கும்போது மேலே பார்த்தீங்கன்னா கூரா இருக்கும். இதுக்கு அடியில் பூந்து வரும்போது அது கிழிச்சிருங்கிறதுனால உங்களுக்கு பாதுகாப்பானது, பண்ணைக்கு பாதுகாப்பானது. இது பார்த்தீங்கன்னா கிலோ வெறும் நூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஏன் நூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம் அப்படின்னா உங்களுக்கு தமிழ்நாடு ஃப்ரீயாவே வந்துடும். எவ்வளோ ஹைட், நாலு அடி ஹைட்லேருந்து பத்து அடி ஹைட் வரலுமே இருக்கு. தமிழ்நாடு ஃபுல்லாக free delivery. Mettur courier office எங்கெங்க இருக்கோ தமிழ்நாடு ஃபுல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியாக கொடுக்குறோம். நீங்கள் கம்பிக்கான அமௌண்ட் மட்டும் முன்னாடி பே பண்ணீங்கன்னா உங்கள் ஏரியா ஃப்ரீயாக வந்துடும், நீங்கள் ஃப்ரீயாக வாங்கிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நாலு இன்ச்சு சைஸ் இது உங்களுக்கு ரெண்டு இன்ச்சு இருக்குது, மூணு இன்ச்சு இருக்குது, நாலு இன்ச்சு இருக்குது. நீங்கள் என்ன சைஸ் வேணுமோ எல்லாமே வாங்கிக்கலாம். இந்த பிராண்டே பார்த்தீங்கன்னா ஜெய் தமிழா தான். இந்த கம்பியோடைய உத்தரவாதம்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வருஷம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இருபத்தஞ்சு வருஷத்துக்குள்ள உங்களுக்கு அருந்து விழுந்துருச்சு அப்படின்னா நீங்கள் ஃப்ரீயாகவே வாங்கிக்கலாம் எங்ககிட்ட. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டைமண்ட் வேலி போட்டு சுற்றி வர கட்டுறதுக்கு முள்ளு கம்பியும் எங்ககிட்டயே இருக்குது. முள்ளு கம்பியும் நாங்கள் சொந்தமாக தயாரிக்கிறோம். இதோடைய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் கிலோ நூறுரூபா தான். தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி இருக்குது. இது ஒரு ரோலுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் இருபது கிலோ. ஒரு ரோலு பார்த்தீங்கன்னா இருபது கிலோ வரும். ஒரு ரோலே வாங்கினீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி தான். இதனால என்ன ஃபைன்னா நீங்கள் டைமண்ட் கம்பி வேலி போடுறதுனா கூட உங்களுக்கு பெரிய பெரிய தோட்டம் இருக்குது. கம்பி நம்ம வந்து டைமண்ட் வேலி போட்டோமா செலவு அதிகமாகுதுங்கிறீங்க. இந்த முள்ளு கம்பி வந்து ஒரு அடிக்கு ஒரு அடிக்கு அப்படியே ஃபென்சிங் நம்ம கல்லை நிப்பாட்டிட்டு ஒரு அடிக்கு ஒரு அடி லென்த்தாக இழுத்து கட்டிடும் போது ஆடு மாடு தோட்டத்துக்குள்ளே வராது. காற்று பனி ஆளுங்களோ யாருமே உள்ளே வர முடியாது. மிகவும் உங்களுக்கு பாதுகாப்பானது. இந்த முள்ளு கம்பி வேலியும் கிலோ நூறுரூவா தான். தமிழ்நாடு ஃபுல்லாக கொரியர் இருக்கு. வேணுங்கிறவங்க டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.